என் மகன் வயது 25, கடந்த 2 வருடமாக தனக்குத்தானே பேசிக்கிட்டே இருக்கிறான். மனநல மாத்திரைகள் எடுக்கிறான். பல மனநல மருத்துவரை பார்த்தாச்சு, குணப்படுத்த முடியவில்லை. இதற்கு ஒரு தீர்வு கிடைக்குமா? ஓகே, தனக்குத்தானே பேசிக்கிட்டு இருக்கான். பேசுறது நார்மலா? நார்மல். சின்ன பிள்ளைகள் பேசுவாங்க, விளையாடும் போது பேசுவாங்க. நிறைய பிள்ளைகள் டீனேஜர்ஸா வர்ற வரைக்கும் பேசுவாங்க. சில பிள்ளைகள் அதுக்கு மேலும் பேசுவாங்க. They are not responding to voices like hallucination. அப்படி மட்டும்தான் பேசுவாங்கன்னு நினைக்காதீங்க. பாட்டு பாடுவாங்க, விசில் பண்ணுவாங்க, தனக்கு தானே சிரிச்சுக்குவாங்க. இது எல்லாம் நார்மல். இது எல்லாத்தையும் அப்நார்மல் வெரைட்டிக்கு கொண்டு போக கூடாது. இப்ப நான் எப்போ தனக்கு தானே சிரிச்சுக்குவேனா? ஆமா, நான் அந்த இதை பார்ப்பேன், ஏதாவது ஒண்ணு பிடிச்சிருக்கும், சிரிச்சுக்குவேன். ஸோ தனக்கு தானே பேசுவது செல்ஃப் ஸ்டிமுலேஷன். நிறைய பேர் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்ட பேசி முடிச்சு சிரிச்சு விளையாட மாட்டாங்க. எஸ்பெஷலி ஆண்கள் அமைதியா இருப்பாங்க. தேவைன்னா ஒண்ணு ரெண்டு பேசுவாங்க. இதுதான் ஆண்கள் வளர்ந்த விதம். ஏன்னா ஹண்டர் கேதரர்ஸ் எத்தனை வருஷத்துக்கு முன்னால, ஒரு 30 லட்சம் வருடங்களுக்கு முன்னால ஆண்கள் வேட்டையாட போவாங்க. சட சடன்னு பேசிக்கிட்டு போவாங்களா? நோ, அமைதியா போனாதான் அந்த மிருகங்களை பிடித்து கொண்டு வர முடியும். வீட்டுக்கு வந்து கொடுத்தியமா சமைச்சு சாப்பிடுன்னு சொல்ல தெரியும். ஆனால் பெண்கள் அப்படி அல்ல. அவங்க நட்ஸ், பழம், பூக்கள் அப்படி அப்படியே சேகரித்து கொண்டு போவார்கள். அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. சோ இந்த ஜீன் டிஃபரன்ஸ உணர்ந்து கொள்ளணும். இப்ப வீட்டுல பேசி பழக சான்ஸ் இல்ல. ஒரு வயசுல இருந்து என்னத்தை கொடுத்துறோம்? 3 மாசத்துல இருந்தே ஒரு செல்போனை கொடுத்துறோம். அவங்க பேசி பார்க்கத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம், கம்முன்னு வாய மூடி. அதனால தான் நிறைய டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க, நீங்க வந்து செல்போன் கொடுக்காதீங்க, டிவி டைமை குறைங்க, மத்தவங்க பேசுறதான் பார்த்துக்கிட்டே இருப்போம், நம்ம பேச மாட்டோம். அப்ப இவங்க என்ன செய்வாங்க, தனியா இருக்கும்போது நம்ம பாட்டு பாடுற மாதிரி, விசில் பண்ற மாதிரி, அதெல்லாத்தையும் நம்ம அக்செப்ட் பண்றோம். ஸோ அதோடைய எக்ஸ்டென்ஷன் தான் தனக்குத்தானே பேசுவது. So is he reacting to voices, hallucination, auditory hallucination, அதுக்கு அவர் பேசுறாரா? இல்ல தன்னைத்தானே செல்ஃப் ஸ்டிமுலேட் பண்ண பேசுறாரா? சோசியல் சென்ஸ் இருக்கா? ஒரு 10 பேர் 20 பேர் முன்னால தனக்கு தானே பேசிக்கிட்டு இருக்காரா? இல்ல தனியா ரூம்ல இருக்கும்போது ஏதோ பேசி சிரித்து கொள்கிறாரா? அப்படின்ட்டு அதுல பல விதமான நுணுக்கங்கள் இருக்குது. இந்த நுணுக்கங்களுக்கு ஏத்தவாறு தான் நம்ம மெடிசன் கொடுக்கணும். இல்ல இந்த மெடிசன் எல்லாம் சென்சஸ சப்ரஸ் பண்ணும். ஸோ கேர்ஃபுல்லாக நன்றாக அலசி ஆராய்ந்து நோய் நாடி நோய் குணம் நாடி அது தீர்க்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். ஓகே, ஸோ நோயுடைய ஆரிஜின் என்ன, எதனால இவங்க பண்றாங்க, ஸோ இதை நம்ம சரி பண்ண முடியுமா? இல்ல அந்த சிம்டம்ஸ் பேசுறதை மட்டும் குறைக்கிறதுக்கு அவனை தூங்க வைக்கலாமா?
அது தவறு. ஸோ ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு மல்டி டைமென்ஷனல். ஓகே, அது எல்லாத்தையும் சேர்த்து தான். வெறும் மாத்திரை மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், அது என்ன மேஜிக் மாத்திரையா? கடவுள் கொடுக்கிற அமிர்தமா? இல்லை. டாக்டர்ஸ் எல்லாம் கடவுள்களா? இல்லை, மனிதர்கள். மனிதர்களை நம்ம மனிதர்களா நினைக்கும் போது தான் நம்ம ஒரு நல்ல, அதுதான் ஒரு பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜி. ஓகே.